So hi guys, once welcome back to channel Gizbot Tamil. So இந்த வீடியோவில் நம்ம வார் ஆஃப் ப்ராசர் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்மக்கிட்ட இருக்க ஃபோன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆனரில் இருக்க X9b, Realme 12 Pro மற்றும் iQல இருக்க Z7 Pro தாங்க. Honor மற்றும் Realme பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப சிமிலராகவே இருக்குங்க. ப்ராசரும் பார்த்தீங்கன்னா சிமிலர் ப்ராசர் தான் கொடுத்துருக்காங்க. பட் iQல இருக்க Z7 Pro பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராசர் Dimensity 7200 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் வார் ஆஃப் ப்ராசரில் Snapdragon 6 Gen 1 versus Dimensity 7200 தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த டெஸ்டிங்கோட ரூல்ஸ் என்னென்னு சொல்லிடுறேங்க. ஸோ மூணு ஃபோன்லேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் சார்ஜ் பண்ணி வச்சாச்சு. ஏரோப்ளேன் மோடும் பார்த்தீங்கன்னா மூணு ஃபோன்லேயும் ஆன் பண்ணியாச்சு. எல்லா ஃபோனும் பார்த்தீங்கன்னா சேம் வைஃபை நெட்ஒர்க்லையும் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ ரிஃப்ரெஷ் ரேட்டை பொறுத்த வரைக்கும் 120 Hz refresh rate மூணு ஃபோன்லேயும் நம்ம கொடுத்தாச்சு. பர்ஃபார்மன்ஸ் மோடும் பார்த்தீங்கன்னா மூணு ஃபோனுக்குமே நம்ம ஆன் பண்ணியாச்சு. ஸோ இந்த மூணு ஃபோனும் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் சாஃப்ட்வேர் வெர்ஷனில் தான் இப்போ ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் மூணு முக்கியமான டெஸ்டிங் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பேட்டரி ட்ரெயின் மற்றும் ஹீட்டிங் இஷ்யூ, அதாவது ஹீட் இந்த ஃபோன் எவ்வளோ ஆகுதுன்னு இந்த வீடியோவில் இன் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டெஸ்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கீக் பெஞ்சிங் டெஸ்ட் தான் பண்ண போகிறோம். ஸோ இந்த டெஸ்ட்டை முதல்ல முடிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐக்யூல இருக்க Z7 Pro தாங்க. ஸோ அதோட ப்ராசர் Dimensity 7200 பார்த்தீங்கன்னா இந்த Snapdragon 6 Gen 1க்கு கொஞ்சம் கூட கம்பேரிட்டிவாக இல்லை. ஸோ அவ்வளோ சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஸ்கோர் மற்றும் மல்டி ஸ்கோர் இந்த ஃபோன் எடுத்து கொடுத்துருக்கு. ஸோ செகண்டாக முடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஆனரில் இருக்க X9b தாங்க. ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரைட்னஸ் கம்மி ஆயிடுச்சு. நம்ம டேப் பண்ணால் பிரைட்னஸ் வந்துருங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிங்கிள் ஸ்கோர் மல்டி ஸ்கோர் வந்தாச்சு. ஸோ தேர்டாக முடிச்சது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Realme 12 Pro தாங்க. ஸோ ஸ்கோர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து Snapdragon 6 Gen 1 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு, அதாவது Honor மற்றும் Realmeல சிங்கிள் ஸ்கோர் சேமாக தாங்க வந்திருக்கு. மல்டி ஸ்கோர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹானரில் இருக்க X9b கொஞ்சம் அப்பர் ஹேண்டடாக இருக்குது. பட் ஆனால் நம்ம சிங்கிள் ஸ்கோரில் பொறுத்த வரைக்கும் டைமென்சிட்டி உங்களுக்கு கம்பேரிட்டியே இல்லைங்க, ரொம்ப அதிகமாகவே கொடுத்துருக்கு, which is compared to Honor மற்றும் Realme. Multi ஸ்கோரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்குது. Dimensity 7200 பார்த்தீங்கன்னா Snapdragon 6 Gen 1ஓட கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. ஸோ ஹானரில் பார்த்தீங்கன்னா 2800, அது Realmeல பார்த்தீங்கன்னா 2700க்கு மேலே ஸ்கோர்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் இந்த ஸ்கோர்ஸ்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு சிங்கிள் ஸ்கோரில் iQOO நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. மல்டி ஸ்கோரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு Honor நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்க. ஸோ இப்போ டெம்பரேச்சர் என்ன நான் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்துருவோங்க. ஸோ ரூம் டெம்பரேச்சர் பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு 19.9 டிகிரிஸ் இருக்குது. Z7 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31.1 டிகிரி செல்சியஸ் வந்திருக்கு. அதே Honor பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31.2 டிகிரி செல்சியஸ் கொடுத்துருக்கு. அது Realme பொறுத்த வரைக்கும் 30.8 டிகிரி செல்சியஸ் உங்களுக்கு ஹீட் கொடுத்துருக்குங்க. பேட்டரி பொறுத்த வரைக்கும் மூணு ஃபோனுமே பார்த்தீங்கன்னா ஈக்குவல் பேட்டரி தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு. அதாவது இப்போ டோட்டல் பேட்டரி இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 95% ஆஃப் பேட்டரி மூணு ஃபோனுக்குமே சேமாக தாங்க இருக்குது. ஸோ நம்ம லிஸ்ட்டில் இருக்க ரெண்டாவது டெஸ்டிங்க்கு இப்போ போயிடுவோங்க. ஆன்டிடியூட இருக்க பெஞ்ச் மார்க் டெஸ்டிங்க்கு இப்போ போயிடுவோம். ஸோ இந்த டெஸ்டிங் பொறுத்த வரைக்கும் ஃபுல் லோட் CPU GPUல நம்மளுக்கு கொடுக்க போகிறோம். மற்றும் இதோட ஸ்கோர்ஸ் எது ஃபர்ஸ்ட் முடிக்கிறது இப்போ பார்த்துருவோம்.
ஸோ ஃபர்ஸ்ட் எது கம்ப்ளீட் பண்ணிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹானர் இருக்கிற X9b தாங்க. ஸோ அதுக்கப்புறம் முடிச்சது எதுன்னு பார்த்தீங்கன்னா iQOO இருக்க Z7 Pro தாங்க. மூணாவது முடிச்சது நம்மளோட Realme 12 Pro. So இப்போ நம்ம டெம்பரேச்சர் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். ரூம் டெம்பரேச்சர் பொறுத்தவரைக்கும் 19.3 டிகிரிஸ் ரூம் டெம்பரேச்சர் கொடுத்துருக்கு. iQOO Z7 Pro பொறுத்தவரைக்கும் 33.8 டிகிரிஸ் கொடுத்துருக்கு. Honor பார்த்தீங்கன்னா 33.3 degree Celsius. So Realme 12 Pro பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 34.7 டிகிரி செல்சியஸ் கொடுத்துருக்குங்க. ஸோ Snapdragon 6 Gen 1ஓட ஸ்கோர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா Realme வந்து ரொம்ப சூப்பராகவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, which is compared to Honor. So Dimensity 7200 பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஸ்கோர் வந்து நம்ம சூப்பராகவே கொடுத்துருக்குங்க. அதாவது CPU ஸ்கோராக இருக்கட்டும், அதே GPU ஸ்கோராக இருக்கட்டும், கிட்ட கூட நெருங்க முடியாத மாதிரி Dimensity 7200 perform பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ஸோ மெமரியோட ஸ்கோர்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அப் அண்ட் டவுன்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் உங்களுக்கு CPU GPU test வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்க. ஸோ பேட்டரிஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லீடாக இருக்கிறது ஹானரில் இருக்க X9b தாங்க. 85% பேக்கப் இருக்குங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Realme 12 Pro, அதுக்கப்புறம் நம்மளுக்கு 82% இருக்கிற iQOO Z7 Pro தாங்க. ஆப்வியஸ்லி பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் ஹெவியாக பண்ணதுனால இது பேட்டரி கொஞ்சம் அதிகமாகவே கன்சியூம் பண்ணுது. ஸோ ஓகே, நம்ம இப்போ லாஸ்ட் டெஸ்டிங் போய்டுவோம். ரியல் லைஃப் வீடியோ எடிட்டிங் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம வந்து ஃபுல் HD video வந்து இந்த ஃபோன்ஸ் எல்லாமே போட போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஒரு ஃபில்டரோட நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி பார்க்க போகிறோம் வித் ஃபில் ரெசல்யூஷன்ஸோட. ஸோ இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிட போது எந்த ஃபோன் வந்து சீக்கிரமாக ரெண்டரிங் கம்ப்ளீட் பண்ணுது அப்படின்னு சொல்லி. ஸோ மோஸ்ட் அந்த மாதிரி ஃபோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4K வந்து அவ்வளோ சூப்பராக சப்போர்ட் பண்ணாது. அதனால தான் 1080 ஃபுட்டேஜ் இதில் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி பார்ப்போங்க. ஸோ ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு iQOO இருக்க Z7 Pro வந்து ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. அதாவது நம்மளுக்கு Snapdragon 6 Gen 1 பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து 80-85% வந்துகிட்டு இருக்கும்போதே நம்மளுக்கு iQOO இருக்க Z7 Pro வந்து இந்த வீடியோ ரெண்டரிங் டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்குங்க. ஸோ ஆல்மோஸ்ட் 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஃபோனுமே வந்து ஈக்குவல் டைம் பீரியட்ல வந்து வீடியோ ரெண்டரிங் டெஸ்ட் வந்து முடிச்சிருக்கு. ஸோ கேஸ் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ இந்த வார் ஆஃப் ப்ராசரில் வின் ஆனது எது பார்த்தீங்கன்னா நம்ம iQOO இருக்க Z7 Pro தாங்க. ஆப்வியஸ்லி ஸோ Snapdragon 6 Gen 1 compare பண்ணும்போது MediaTek Dimensity செம்மையாகவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்க இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு. பட் ஆனால் பேட்டரியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இந்த ரெண்டு ஃபோனும் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குறைவாகவே நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஆப்வியஸ்லி அதாவது இந்த ரெண்டு ஃபோனும் கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஒரு 15லேருந்து 20% நம்மளுக்கு ட்ராப் அவுட் ஆயிருக்கு. ஸோ ஒரு பேட்டரிக்காக ஒரு ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மூணு ஃபோனில் நீங்கள் ஹானரில் இருக்க X9b வந்து நீங்கள் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாங்க. ஸோ Realme 12 Pro பார்த்தீங்கன்னா இது நம்ம தேர்ட் ஆப்ஷனாக தாங்க இருக்க போகுது. ஓகே, ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் இந்த வார் ஆஃப் ப்ராசர் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம காமெண்ட் செக்ஷனை சொல்கிறேங்க. இதே மாதிரி வேறு ஒரு வார் ஆஃப் ப்ராசரில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, Santhosh signing off. Thank you for watching this guys.